ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீட்டில் இருக்க நிறைய பெண்களோட எண்ணம் என்ன தெரியுமா? நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும், நம்மளும் ஒரு தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும், கையில் நாலு பைசா வந்தால் நல்லா இருக்குமேங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. அந்த எண்ணம் வந்து தப்பே கிடையாது. உங்கள் மனசில் அப்படி ஒரு எண்ணம் வர தொடங்கிச்சுன்னா கண்டிப்பாக அதை செயல்படுத்துங்க. நம்ம நினைப்போம், ஐயோ நம்மகிட்ட எண்ணம் மட்டும்தான் இருக்குது, என்ன செய்யணுங்கிற அந்த எண்ணமே இல்லையே அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி ஒரு நாளும் நீங்கள் நினைக்கவே கூடாது. என்னென்னா நம்மளோட விருப்பு வெறுப்பில் இருந்து தான் நம்மளுக்கு என்ன செய்ய வரும், என்ன செய்ய வராதுங்கிறத நம்ம கண்டே பிடிக்க முடியும் பார்த்துருங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி இந்த தொழில் ஆரம்பிச்சிங்க, இதில் எப்படி உங்களுக்கு விருப்பம் வந்தது அப்படின்னு. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே மண் பாத்திரம், இரும்பு பாத்திரம், மர ஐட்டங்கள் இது எல்லாமே நல்லா பிடிக்கும். அப்போ இது எனக்கு பிடிக்குது, பிடிக்கிற விஷயத்த ஒரு நாள் செஞ்சு பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இறங்கின ஒரு விஷயந்தான் இது பார்த்துடுங்க. நமக்கு வந்து நினைப்போம், நம்ம வந்து தனியாளாக இதில் இறங்கி என்ன செய்வோம் அப்படின்னு நம்ம நினைப்போம் நிறைய நேரத்தில். ஆனால் அப்படி இல்லை, இறங்கி பாருங்க, உதவிகள் பல இடத்துல இருந்து வரோம் பார்த்துடுங்க, நம்பிக்கையும் அப்படி வரும். ட்ரை பண்ணுங்க, சரியா? என் மனசில் என்ன வந்தால் செயல்படுத்துங்க.